திராவிட மாடல் திராவிட முன்னேற்றக் கழக அரசுக்கு ஒரு கடுமையான எச்சரிக்கையை விடுக்கிறேன். கன்னியாகுமரி மாவட்டம் விவேகானந்தர் மணிமண்டபத்திற்கு மேலே உள்ள காவி கொடியை அகற்றுவதற்கு அந்த மாநகராட்சி செயல்படுகிறது என்பதை வன்மையாக கண்டிக்கிறேன். நீங்கள் இப்போ வந்து மனிதர்களை எதிர்க்க போய் வாழும் முறையான சனாதன தர்மத்தை எதிர்த்து தற்போது நிறங்களின் மேலே உங்களுடைய காழ்ப்புணர்ச்சியை காட்டுவது மிகவும் கண்டிக்கத்தக்கது. காவி நிறம் என்பது தியாகத்திற்கான நிறம். காவி நிறம் என்பது அனைவருக்கும், அனைத்து கோயில்களுக்கும், தேவாலயங்களுக்கும், அனைத்து மத மதத்தினருக்கும் ஏற்றுக்கொள்ளப்பட்ட ஒரு நிறம். வேளாங்கண்ணி மாதா கோயில் மேலே பறப்பதும் காவி கொடிதான். அனைத்து தேவாலயங்கள் மேலேயும் அனைவரும் சாந்தமாக மரியாதையாக ஏற்றுக்கொள்ளக்கூடிய அந்த காவி நிறத்தை, காவி கொடியை நீங்கள் அகற்றினால் மிகப்பெரிய ஒரு புரட்சி வெடிக்கும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். வாழும் முறையை, சனாதன தர்மத்தை தயவு செய்து சீர்குலைக்கும் எண்ணத்தில் திராவிட மாடல் அரசு முற்படக்கூடாது. வன்மையாக எச்சரிக்கிறேன். Vetriselvam, Puducherry.